கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறார். நாம் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து அவரிலே நாம் நிலைத்திருக்க வேண்டுமானால் தேவ சித்தம் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். தேவ சித்தம் என்ன என்பதை நாம் அறிவதற்கு தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்தரிக்கும்படியாய் தேவ சித்தம் என்ன என்பதை வெளிப்படுத்துவார். அதன்படி நாம் நடக்கும்போது நாம் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சியோன் பர்வதத்தை போல நிலைத்திருப்போமாம். தேவன் நம்மை அவருடைய சித்தத்தின்படியே தான் சிருஷ்டிக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பதினெட்டிலே தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார் என்று வாசிக்கிறோம். நாம் ஜெனிப்பிக்கப்பட்ட நோக்கமே தெய்வ சித்தத்தின்படி இருப்பதற்காகத்தான். ஆகவேதான் அவர் தம்முடைய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்து அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படியே இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நம்மை முன்குறித்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே நம்மை முன்குறித்த தேவன் நமக்கென்று அநேக திட்டங்களையும் தீர்மானங்களையும் நன்மைகளையும் தேவன் வைத்திருக்கிறார். அதற்கு நேராய் நம்மை நடத்துவதற்கு நம்மளுடைய விருப்பங்கள் நம்மளுடைய ஆசைகள் ஒன்றும் அதற்கு ஈடாகாது. ஆகவே தேவன் சொல்லுகிறார், தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் நமக்குள்ளே உண்டாக்குகிறாராம். அவருடைய அவருடைய தயவுள்ள சித்தத்திற்கு நேராய் அதற்கு இசைவாய் நம்மளுடைய விருப்பமும் செய்கைகளும் உண்டாகும்படியாய் தேவன் நம்மை அழகாய் அதற்கு நேராய் வழி நடத்துகிறார். ஆகவே நாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு நமக்கு பொறுமை வேண்டியதாக இருக்கிறதென்று எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறிலே வாசிக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை பெறுவதற்கு காலங்கள் தாமதமாகும் பொழுது பொறுமையை இழந்து விடுகிறோம். நம்முடைய அவிசுவாசமான வார்த்தைகளினாலே எல்லா சித்தத்தையும் இடித்து போடுகிறோம். ஆகவே அப்படி இராமல் பொறுமை நமக்கு வேண்டியதாக இருக்கிறது என்று தேவன் கற்றுத்தருகிறார். பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய போஜனம் என்று தேவனே சொன்னார். ஆகவே நம்முடைய சித்தமல்ல, தேவ சித்தம் நிறைவேறுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். வேதத்திலே கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட போது மரியாள் போய் திராட்சரசம் இல்லை என்று இயேசுவினிடத்திலே சொல்லுகிறாள். அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், என் வேலை இன்னும் வரவில்லை என்று. ஏனென்றால் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தை அறிகிற தேவனுக்கு பாத்திரத்தின் ஆழத்தையும் அறிய முடியும். தேவன் அது எப்பொழுது தீர்ந்து போகும் என்று காத்திருந்தார். அது தீர்ந்து போன நேரத்திலே தேவனுடைய சித்தம் அங்கே வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதே போலவே நம்மளுடைய வாழ்க்கையிலே தெய்வ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மளுடைய சுய பலனை நம்பியிருக்கலாம், நம்முடைய பண பலத்தை நம்பியிருக்கலாம், நம்முடைய சரீர பலன் ஆள் பலனை நம்பியிருக்கலாம். ஆனால் தேவன் எதிர்பார்ப்பது அவருடைய சித்தத்திற்கு நாம் அர்ப்பணித்து அதற்கு இசைவாய் நம் நடக்கும் பொழுதுதான் தேவன் நம்மிலே அற்புதத்தை செய்ய முடியும். ஆகவே தெய்வ சித்தத்தின்படி செய்து அவரிலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது தேவன் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளிலும் உடைய பிள்ளைகள் உடைய சித்தத்தின்படி ஆண்டவரே ஜீவித்து தெய்வ சத்தத்தை கேட்டு ஒவ்வொரு நாளும் உடைய சித்தத்தின்படி நடக்க கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அனுக்கிரகம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்களுடைய வாஞ்சைகள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் உடைய சித்தத்திற்கு இசைவாய் நீர் மாற்றுவீராக. எங்களுக்கு உம்முடைய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்த தேவன், இம்மட்டும் எங்களை பாதுகாத்து தெய்வ சித்தத்திற்கு நேராக எங்களை நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவீராக. தேவன் தமது சித்தத்தின்படி ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தர் நீர் திருப்புவீராக. கர்த்தருடைய வேலை எங்களுக்கு சமீபமாய் இருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய சித்தத்திற்கு எங்களை இந்த காலை வேளையிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.